ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன தடவை நட்சத்திர புள்ளிகளில் மகம், மூலம், அசுபதி நட்சத்திரங்களில் கேது நட்சத்திரங்களில் ஒன்றாம் பாதத்துக்கும் நாலாம் பாதத்துக்கும் சொல்லியிருந்தோம். அது நம்ம தெளிவாக நட்சத்திரம்னு மட்டும் சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்தது ரெண்டாம் பாகம் போடும்போது இன்னமும் அது முடிவுறாமல் ஒரு நிலையில் இருக்கிறதா நினைச்சோம். 30 நிமிஷம் 20 நிமிஷம் போயிருங்கிறதுக்காக அதை ஒரு குறிப்பிட்ட அளவு வந்தோன்னா அதிகப்படியாக போயிடுச்சு நேரம் அப்படின்ட்டு அடுத்தது கொண்டு போயிடலாம் அப்படின்னு பிட்டாக ரெண்டாவது பிட்டை போட்டிருக்கு. ரெண்டாவது பிரித்து இந்த பாதியை மறுபடியும் ஒரு காணொலியை ரெண்டாவது பாகமாக போட்டிருக்கிறோம். இந்த பாகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2 3 பாகங்கள் இருப்பவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணலாம். ஏன்னா 1 4 பாகங்கள் இருப்பாங்க. அப்புறம் இந்த 1 4 பாகங்கள் இருக்கிறவங்களே நெருப்பாக நிற்பாங்க. சில நேரத்துக்கு பயங்கர கோபமாக இருப்பாங்க. இவங்களை நெருங்கவே முடியாதுங்கிறவங்களாம் ஒன்றாவது பாகம் பெரிய அளவுக்கு அன்பு காட்டுவார் அப்படிங்கிறது நாலாவது பாகம். நாலாவது பாதம் அப்படிங்கிற பாதம் அப்படின்னா அதில் இன்னும் உள்ளே போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு விஷயந்தான் அது. பாத வாரியாக பிரித்து பார்க்குறவங்களுக்கு விஷயம் தெரியாதோ இவருக்கு இது மொத்தமாக சொல்லியிருக்காருங்க மாதிரிலாம் பிரித்து சொன்னாலும் எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம சொல்லியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசியில் வரும் நாலாம் பாதம், மேசராசியில் முதல்ல சொல்லிட்டு ஒன்றாம் பாதத்துக்கு ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் என்ன பண்ணும் அப்படின்னா கலைகளின் மீது மிகப்பெரிய கலைஞர்களாக கலைகளின் மீது ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்க மிகப்பெரிய உலக புகழ் பெற்ற விஷயங்களை எல்லாம் கூட கொடுக்கும் இந்த கேது பகவான். ஆனாலும் ஆன்மீகத்தின் மீது பெரிய ஈடுபாடு கொண்டு இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதிய புதிய இதில் பண்ணிகிட்டு இருந்தாலும் ஒரு சைடில் வருமானத்துக்காக செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாலும் சித்த வைத்தியம், மூலிகை மருத்துவம் அந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரங்களை மூணாம் பாதம் செஞ்சிட்டு இருந்தாலும் கூட இந்த 2 3 பாதங்கள் மொத்தமே சொல்ல அதில் தனித்தனியாக பிரித்து சொல்லலாம். இந்த கலைகள் மீது ஈடுபாடு கொண்டிருந்தாலும் கூட ரெண்டாம் பாதத்துக்காரர் அடுத்தது அதுக்கடுத்த காலகட்டங்களில் பாரம்பரியமான மறைந்து போன நுணுக்கமான ஏடுகளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அமானுஷ்யமான தெய்வ வழிபாடுகளுக்கு செலவு பண்ணுவாங்க. அந்த கலைகளில் சம்பாதித்து தெய்வ வழிபாடுகளில் கோயில் கட்டுறது, அந்த கோயில் கும்பாபிஷேகங்களுக்கு போகிறது, அது மாதிரியான பழமையான கோயில்களை எடுத்து கட்டுறது, அதே மாதிரியான ஞானிகளை சந்தித்து அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்குவதற்காக தவக்குடில்களில் இருக்கிறது, அதே மாதிரி ஆன்மீக நாட்டத்தில் பயணிக்கிறவங்களோட தொடர்ந்து பயணிக்கிறது, புத்தகங்கள் எழுதுவது, அந்த சம்மந்தமான நூல்கள் வெளியிட்டு கோயில்களில் இருக்கக்கூடிய புராண இதிகாச விஷயங்கள் எல்லாம் மூணாம் பாதத்துக்கு வரும். அந்த மாதிரியான விஷயங்களை எழுதுறது, அது மாதிரியான விஷயங்களை ஆய்வு பண்ணி கட்டுரைகள் சொல்லுவது, அதே மாதிரி துப்பறிவாளர்களாக இருப்பதும் இந்த 2-3 பாதங்கள் நடக்கும். அதுலேயும் மூணாம் பாதம் வந்து வேறு மாதிரியான லெவலில் இருக்கும். ஒரு கல்வி அடிப்படை அறிவு கல்வியில் பெற்றே இருக்கணும், டிகிரி வாங்கியிருக்கணுங்கிறத தாண்டி வாங்கியிருப்பாங்க, வாங்காமையும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க ஆனால் அவர் ஜிடி நாயுடு மூலம் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி பயங்கரமான கண்டுபிடிப்புகளையெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க, மர்மமான விஷயங்களையெல்லாம் பேசுவாங்க. அதே மாதிரி அரசு துறைகளில், காவல்துறையில், சிபிசிஐடியில் இருக்கிறவங்க, மர்மமான வழக்குகள் எல்லாம் விசாரிக்கிறவங்க, அந்த வழக்குகளெல்லாம் முடிவு கொண்டு வர்றவங்க, இவங்களையெல்லாம் கூட இந்த லிஸ்ட்டில் சேர்த்திக்கலாம். அவங்கெல்லாம் வந்து என்னதான் மூளைன்னே தெரில சார், எப்படி கண்டுபிடிச்சாருன்னே தெரில சார்னு பாராட்டக்கூடிய விஷயங்களையெல்லாம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி புதிய விஷயங்களை உருவாக்குறதோட பழமையான, அதாவது இனம் புரியாத அறிவு அப்படிங்கிற லெவலில் செயல்படக்கூடிய இடத்துல ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இருக்கும். ஒரு சில நுணுக்கமான அசைவுகளை கொடுக்கறது, கலைகளில் மிக நுணுக்கமான அசைவுகள், விவரிக்கவே முடியாத அந்த அமானுஷ்யமான உணர்வுகளையெல்லாம் அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க அப்படின்னா மெடிடேஷன் பண்ணுறது, சுவாசம் சம்மந்தமான விஷயங்கள் மூலமாக ஒரு அற்புதம் ஒரு உடலுக்குள் நிகழ்த்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை கூட ஒரு சாமானியமான நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு புரிகிற மாதிரி அந்த இடத்துல அந்த அற்புதத்தை அவங்க உணர முடியும். ஆனால் விவரிக்கவே முடியாதுங்கிற மாதிரியான விஷயங்களை கூட இவங்க ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்தில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. மனம் வந்து வேறு இடத்துல வேறு லெவலில் ஆன்மீகத்துக்கு இழுத்துட்டு போகும் அவங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக. அதுவும் ஆன்மீகம்தான். இந்த நாட்டியம், இறைவனுக்காக பாடல்கள் பாடுவது, பக்தி பாடல்களை எழுதுவது, பிரசங்கங்கள், ஆன்மீக பிரசங்கங்கள் செய்வது, அதே மாதிரி இந்து அறநிலையத்துறை மாதிரியான, அதாவது அந்த மாதிரியான ஒரு இதுகள்லையெல்லாம் ஈடுபடுவது, அவங்கள மாதிரி இருக்கிறவங்களோட பயணித்து கொண்டிருப்பது, அன்னதானம் மாதிரியான விஷயங்கள் ஆதரிப்பது, இது மாதிரியான விஷயங்கள், மத நம்பிக்கையான விஷயங்களை வந்து தொடர்ந்து செய்வது. அதே மாதிரி குழந்தைகள் இவங்கள மாதிரியான விஷயங்கள், அனாதை குழந்தைகளை ஆதரிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள், அவங்களுக்கு டொனேஷன் சேகரிப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சிட்ருக்கிறவங்க கூட இந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு எல்லையில்லாத பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ஆழமான பகுதிகள் பிரார்த்தனைகளுக்கு பிறகு தான் எல்லாமே இந்த சக்தி இயங்குது. ஒவ்வொருத்தரும் வந்து அந்த இறைவனை மதிக்கணும், அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடணும் அப்படிங்கிற அந்த தெளிவு வந்து இந்த 4 பாதம் ஒரே மாதிரியான மனநிலையில் இருக்கும். ஆனால் அதில் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸோடு இவங்க எல்லோரும் ஈடுபட்டு இருக்கிற துறைகள்னாலையும் வாழ்வியல் இருக்கக்கூடிய விஷயங்கள்னாலையும் குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லையும் அவங்க கேது பகவான் பயணித்த அந்த காலகட்டத்தோட காலச்சக்கரத்தில் மற்ற கிரகங்கள் இயக்குகிற தன்மையினாலையும் கொஞ்சம் வேறுபட்டிருப்பார்களே தவிர இதன் அடிப்படை ஆணி வேறாக நிற்பது ஆன்மீகமும் அது தொடர்பானதும் சித்தர்களும் சித்தர்கள் தொடர்பானதும் ஞானமும் ஞானங்கள் தொடர்பானதும் அதே மாதிரி மறைபொருளும் மறைபொருள் தொடர்பானதும் ரகசியங்களும் ரகசியங்களை உடைக்கிற ஞானங்களுமா இப்படி போயிட்டுருக்கும் இது ஃபுல்லாகவே. அதே மாதிரி நம்ம தெளிவாக மறுபடியும் சொல்கிறோம், பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடைகள் கூட இந்த மாதிரியான ஆன்மீக இதோட சேர்ந்தது தான். இந்த மாதிரியான விஷயங்களும் கேதுவுடைய ஆதிக்கத்தில் இருக்கும். இவங்களும் வேற இன்னும் சொல்ல போனால் வேறு கசமுசன்னு பண்ணிட்டு திரிகிறார் சார், அவரையெல்லாம் ஞானத்தில் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களையும் அதுதான் அந்த ரூல்ஸை தாண்டி இருக்கக்கூடிய இயங்குவாங்க. ஆனால் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் இறுதி காலத்தில் அந்த ஞானத்தில் இழுத்துக்கொள்வதும் கேது பகவான் தான். இந்த 4 பாதத்தில் எப்படி இருக்காங்கங்கிறத பொறுத்தும் அவங்களுடைய அமைப்பு என்னங்கிறத பொறுத்து பூர்வ கர்மாவை எப்படி இருக்குங்கிறத பொறுத்தும் அவங்களுடைய அசைவுகள் நடவடிக்கைகள் மாறுமே தவிர அடிப்படை புரட்டி போடுகிற இந்த தன்மையை கேதுவிலிருந்து அதன் காரகத்துவத்தில், காரகத்துவம்னா என்ன, இந்த மாதிரி இப்போ சொல்லிட்டு விவரித்த அத்தனை விஷயங்களும் அவருடைய காரகத்துவங்கள் தான். இந்த காரகத்துவங்களில் வந்து சரணாகதிங்கிறது மெயின் புள்ளி. அந்த சரணாகதி விஷயம் ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் உள்ளுக்குள் ஓடும் அப்படிங்கிறது தான் இந்த லக்ன புள்ளி நிற்பது. இதில் ஆர்வம் வரும் அப்படிங்கிறது தான். இறைவா என்னை அழைத்து கொள்ள மாட்டாயா அப்படிங்கிற மனம் ஏங்கும் ஒரு நிலை ஒரு நாள் அடைகிறார்கள் அப்படிங்கிறது இது இந்த லக்ன புள்ளி நிற்பதின் மாபெரும் ரகசியம். அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துவதுமாக இதை நம்ம பார்க்குறோம். இன்னமும் எவ்வளவு நேரம் வேணாலும் கேது பற்றி பேசலாம். சொல்லி மாளாத சூட்சமங்கள் கொண்ட மாபெரும் கிரகத்தை வணங்கி சித்தர்களின் ஜீவசமாதிகளில் இதை சமர்ப்பித்து எங்கள் சித்தர் ஞான யோகியாக எங்களோடு பயணித்து இன்று சித்த நிலையில் இருக்கக்கூடிய எங்கள் ஆசான் தவத்திரு தெய்வத்திரு லோகநாத சுவாமி அவர்களின் பாதங்களில் இதை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.